தேவநாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய வார்த்தை எண்ணாகமம் 23:9. கன்மலை உச்சியிலிருந்து நான் அவனைக் கண்டு குன்றுகளிலிருந்து அவனை பார்க்கிறேன். இந்த ஜனங்கள் ஜாதிகளோடே கலவாமல் தனியே வாசமாயிருப்பார்கள். Numbers 23:9. For from the top of the rocks I see him, and from the hills I behold him. There a people dwelling alone, not reckoning itself among the nations என்று வாசிக்கிறோம். தனியாக வாழ்கின்றதொரு மக்கள் கூட்டம் இது வேற்றினத்தாரோடு தன்னையும் ஒரு இனமாக கொள்ளவில்லை என்று வாசிக்க முடிகிறது. ஆபிரகாமுடைய வழித்தோன்றர்கள் பிரித்தெடுக்கப்பட்ட ஆபிரகாம் தன் தேசத்தை விட்டு, தன் தகப்பன் வீட்டை விட்டு, இனத்தாரை விட்டு புறப்பட்டு தேவன் காண்பித்த தேசத்துக்கு புறப்பட்டு சென்றார். வேறு பிரிக்கப்பட்ட ஒரு ஜனமாக மற்ற மக்களோடு உபாகமம் 7:1-2 உடன்படிக்கை பண்ணிக்கொள்ளாத ஒரு மக்களாக, ஜனமாக அவர்கள் சம்பந்தம் கலவக்கூடாதபடிக்கு மற்றவர்களுக்கும் அவர்களுக்கும் ஒரு தனித்துவம் மிக்க ஜனமாக இருந்தார்கள் என்கிறதை பார்க்கிறோம். அவிசுவாசிக்கும் விசுவாசிக்கும் சம்பந்தம் ஏது? நாம் வேறு பிரிக்கப்பட்டவர்கள். நீங்கள் இவ்வுலகத்திற்குரியவர்கள் அல்ல, பூமிக்குரியவைகளை அல்ல, மேலானவைகளையே நாடுங்கள் என்று இயேசுவானவர் சொன்ன வார்த்தையின்படி நம்முடைய வாழ்க்கை அப்படியாக இருக்க வேண்டும். இஸ்ரவேலருடைய வாழ்க்கைக்கு நமக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தொடர்பு என்பதை வாசிக்கிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.